இந்த பர்டிகுலர் ட்ரிங்க் தாங்க என்னோட latest obsession, strawberry matcha latte. ஒரு தடவை நீங்க இதை ட்ரை பண்ணீங்கன்னா திருப்பி திருப்பி பண்ணுவீங்க. இதுக்கு நல்ல ரைப்பான ஸ்ட்ராபெரி எடுத்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பேன்ல இந்த ஸ்ட்ராபெரிஸ், தேவையான அளவு சுகர் சேர்த்து அடுப்புல வச்சு நல்லா திக்காகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடுங்க. நல்லா குக் ஆனதுக்கு அப்புறம் லேசா மசிச்சுட்டு வெனிலா எசன்ஸ் சேர்த்து இறக்கிட்டீங்கன்னா ஸ்ட்ராபெரி சிரப் ரெடி. இது கூல் ஆகும்போது இன்னுமே திக்காகும். ஒரு ஸ்பூன் மாச்சாவை ஒரு பவுல்ல எடுத்து கொஞ்சமா தண்ணி ஊற்றி ஒரு விஸ்கை வச்சு நல்லா பீட் பண்ணீங்கன்னா நல்லா ஃப்ராத்தி ஆயிடும். இப்போ அசம்பிள் பண்ணிடலாம். நம்மளோட ஸ்ட்ராபெரி சிரப், ஐஸ் கியூப்ஸ், சில்லுன்னு உள்ள பால் அண்ட் நம்மளோட மாச்சா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணி பாருங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். London's viral chocolate strawberries try பண்றதுக்கு எனக்கு இவ்வளோ நாள் ஆச்சு. But strawberries and chocolate match made in heaven. இதை பண்றதுக்கு பெஸ்ட் ஸ்ட்ராபெரி, நல்ல ஸ்வீட்டா உள்ள ஸ்ட்ராபெரிஸ் வாங்கி அதை தண்ணியில ஒரு பத்து நிமிஷம் சோக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு துணியை வச்சு கம்ப்ளீட்டா ட்ரை ஆக்கிடுங்க. சாக்லேட் மெல்ட் பண்றதுக்கு பெஸ்ட் குவாலிட்டி மில்க் சாக்லேட் இல்லைனா செமி ஸ்வீட் சாக்லேட்டை உருக்கி எடுத்துருங்க மைக்ரோவேவ்ல வச்சு. அதுல கொஞ்சமா எண்ணெய் ஊத்துனீங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டா வரும். இப்போ சர்விங் கிளாஸ்ல நம்மளோட ஸ்ட்ராபெரிஸ் ஆட் பண்ணி இந்த மெல்ட் பண்ணி வச்சிருக்கிற சாக்லேட்டை ஊத்தி சர்வ் பண்ணுங்க. அல்டிமேட்டான super delicious dessert strawberries chocolate ready. இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்க.